மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களை இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது பட்டு மோசமா இருக்க போறது ஆக்சுவலாக சூரியன் செவ்வா ரெண்டுமே டேரெக்டா அவங்க மாற்ற பார்க்கறது அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய சூரியன் செவ்வாக்கு கெடும் கிரகம் சொல்லக்கூடிய சனியுடைய பார்வை அந்த பார்வையோடய உங்களை பார்க்குதுங்கிறதுனால பொதுவாகவே பிரிவுகள் நிறைய ஏற்படும் புது விஷயத்தை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தனித்தனம் போடும் ஒன்றுமே பண்ண முடியாது டிசம்பர் மாதம் நான் என்ன சொல்லுன்னா குரு வக்கரமாக மித்தனத்துலேயே உட்காந்துருக்கேன் நான் ஓப்பனாக சொல்கிறேன் யூஎஸ்கே சரியில்லை நமக்கு மட்டும் எப்படி நல்லா இருக்க போகுது இந்த மாதம் பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் திரும்பி வரவே வர நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாற மாதிரி தான் இந்த மாதம் நான் கண்ணில் பார்க்குறேன் அடுத்த ஒரு மாதம் புதன்கிழமை புதன்கிழமை காலைல ஆறு டு ஏழு தேன அபிஷேகம் நரசிமாக இருக்குது

எக்ஸாக்ட் அப்படிங்கிறது நான் சொல்கிறது நாற்பத்தெட்டு செகண்ட் ஒரு நிமிஷத்தில் ஜாதகம் மாறிடும் ப்ரடிக்ஷனே மாறிடும் பலன்களே மாறிடும் நாலு நாலுக்கு கணிக்கிறதும் நாலு ரெண்டுக்கு கழிக்கிறதும் என்டையராக டிஃப்ரெண்ட்டு அதாவது ஜென்ரிக்காக இருக்கிறவங்க அதெல்லாம் இல்லை சார்னு சொல்லுவாங்க அப்படி பார்த்தா ரெண்டரை நாள் சந்திரன் அந்த கட்டத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே ஜாதகம் தான் ஊருக்கே நாட்டுக்கே ஒரே ஜாதகம் அப்போ எப்படி உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி பலன் நடக்கும் அப்படி பார்த்தா ஒரு ஒருத்தருக்கு ஒரு வேறு வேறு பலன்தான் நடக்குது இப்போது அப்படி பார்க்கும்போது இதுதான் சூக்ஷமத்தை புரிஞ்சிக்கக்கூடிய தத்துவம் சி யூ ஹாவ் டு அப்டேட் அவ்வளோதான் நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அது தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள நீங்கள் மாற்ற முடியாது அதனாலே அப்படி நீங்கள் ஜாதகம் பார்க்கணுங்கிற பட்சத்தில் கீழ்திருவிக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் உன்னோடைய டைம் ஆஃப் பர்த்து பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதை நான் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் பலன்களை ஆரம்பிப்பேன் ஃபார் விச் நான் ஒரு மூணு கேள்வி ஃபர்ஸ்ட்டு உங்களை கேட்பேன் அதுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கப்புறம் தான் உங்கள் டைம் கரெக்டானு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இப்போ சீட் இப்போ நம்ம மிக முக்கியமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது டிசம்பர் மாதத்துடைய படங்கள் நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வீடியோஸ்களில் நிறைய சேனல்ஸ் நிறைய யூடியூப் சேனல்ஸ்லேயே நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஸோ டிப டிசம்பர் மாதம் ஆஸ் யூஷுவல் இட்ஸ் நாட் கோயிங் டு பி அ கேக் வாக் ஃபார் ஷுவர் ஷோர் ஏன்னா சூரியன் செவ்வா காலபருஷனை கும்புதான் அப்படி பாக்யஸ்தானத்தில் குரு வீட்டில் போய் உட்காந்துருக்கிறது இன்னொன்று கரெக்டாக அதோடைய பார்வை சனியுடைய முழு பார்வையே பத்தாம் இடமாக காட்டுறது பத்தாம் இடம் தர்ம கர்மாதிபதி கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம் அதில் போய் சூரியன் செவ்வா மாட்டின்னு இருக்கிறது அரசியல்வாதிகளுக்கு கண்டம் எந்த விதமான அரசியல்வாதிகள் உலக நாடெங்கும் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம் பயணங்கள்ல ரொம்ப கவனமாக போகணும் ஆளும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி பயங்கர பிரச்சனை அரசியல்வாதிகளுக்குள்ள போர் சமிக்கைகள் மாறுவது சண்டைகள் ஆறுது இவரை பற்றி அவர் தப்பு தப்பாக பேசுகிறது ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லதா உண்மையாக சொல்லுதுங்களே குழந்தைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு காவலி இருக்குல்ல அந்த மாதிரி இவரை பற்றி அவர் சொல்றது அவரை பற்றி இவர் சொல்றதுங்கிற மாதிரி ஒரே மீடியாவுக்கு வந்து தீனிக்கு பஞ்சமே கிடையாது அப்படி இருக்கும் குரு வக்கரமாக வர இருக்குது ஓப்பனாக யூஎஸ்ஏ கதி கலங்கும் அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் லண்டனே பிரச்சனையாகும் கண்டிப்பாக சான் பிரான்சிஸ்கோவும் கொஞ்சம் பிரச்சனையாகும் இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கும்போது ஐ ஃபீல் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ப்ரைம் மினிஸ்டர் ஆட்டமில்லை யார் மெயினான எஜுகேஷனல் மினிஸ்டர் எஜுகேஷனல் மினிஸ்டர் மட்டும் கிடையாது இன்ஃபேக்ட் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டர் யார் இருக்காங்களோ அதே மாதிரி பெரிய பெரிய மந்திரிகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தும் சரி நிறைய பிரச்சனை அரஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்தியா சைட்லேயுமே தமிழ்நாட்டு லெவல்லையுமே நிறைய அரசியல்வாதிகளுக்கு கண்டம் இருக்குதுன்னு நான் பார்க்குறேன் இதில் கோவிலில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே ஷேக் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம் மிகப்பெரிய விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் வாகன வாகன விபத்து விமான விபத்து இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கும் மேலே நான் பார்க்குறது என்னென்னா நீரினால் நாள் அழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கிறது ஏன்னா சென்னையெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதுவும் நான் பார்க்கறது வந்து சென்னையோட சென்னை இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ராடார் இருக்குது லிஸ்ட்டில் இருக்குது மெயினாக கடலூர் நாகப்பட்டினம் நான் சொல்கிறது சுவாமி மலை முருகன் ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த கோவிலில் பெரிய தப்பு நடக்கிற வாய்ப்புகள் இருக்குது எதா திருட்டு இல்லையா அநீதிகள் அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் பிரச்சனை பிரச்சனையாகிறது அசம்பாவிதங்கள் எதிர்பாராத வகைகள் நடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நூல்கள் மெயினா விருதாச்சலம் மாதிரி இடங்கள் கடலூர் மாறி இடங்கள் நாகப்பட்டினம் மாதிரி இடங்கள் ஜெயங்கொண்டான் அப்புறம் கல்லடக்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எப்பவுமே பொருளாக தான் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது என்டையர் டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே அதில் பார்த்திங்கன்னா மெயினாக நீங்கள் சிதம்பரம் மாவட்டம் அதே மாதிரி ஸ்ரீரங்கம் இதெல்லாம் கண்டிப்பாக டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் மெயின் விஷயத்துக்கு நான் வரல மெயின் விஷயமே கோயம்புத்தூர் தான் கோயம்புத்தூர் ஈரோடு தாராபுரம் சென்னிமலை இதை வந்து நம்ம ரீல்லையே நம்ம நிறைய போட்டிருப்போம் ஆல்ரெடி சிவன்மலை திருப்பூர் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி வெள்ளக்கோவில் இது எல்லாமே வந்து நிறைய இடங்களில் ஃப்ளட்ஸு நிறையா விபத்துக்கள் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டோம் இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லை அதில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துன்னா பொதுவாக கோட்டை புறம் அந்த மாதிரி பெயர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை ஸோ ரே ரைட்டு ஓகே இப்போ மெயின் விஷயம் என்னென்னா குரு வக்கரமாக வேறு பார்வை பலத்தை செலுத்துகிறார் குரு வக்கரமாக பார்வை பலம் செலுத்துனார்னால் கண்டிப்பாக தர்மத்துக்கு மீறிய காரியம் அரசியல் இருக்கிறவங்களே பண்ணுவாங்க ஆளும் கிரகங்களே பண்ணுவாங்க ஆளும் அதாவது இருக்கக்கூடிய நிலைமைகளிலே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது ஸோ எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லா இடத்துலையும் போகும்போது எந்த பாதிப்பு இல்லாமல் பஞ்சபூதத்தினால் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும் ஸோ எல்லாருமே பீ சேஃப் ஹேண்டில் சேஃப் அதே மாதிரி ஒரு நோய் தொற்று பாதிப்பு அதுவும் மெயினாக வீட்டில் பெரியவங்களுக்கு குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது டிசம்பர் மாதத்தில் முடிஞ்சளவுக்கு கன்சீவ் ஆகாமல் இருக்கிறது தான் பெட்டர் ஒப்பென்னா சொன்னால் அதாவது இந்த மாதிரி இருக்கும்போது தான் குழந்தைகளுக்கு கொஞ்சம் மனநலம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் வருது ஸோ பேசிக்கலி டிசம்பர் மாதம் செட் ஆகாது அதனால் நீங்கள் அந்த காலம் நிர்ணயிக்கும் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சொல்லி அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க ஸோ இன் ஜென்ரல் நம்ம என்ன பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து வழிபடக்கூடிய தெய்வமாக பட்டீஸ்வர சுவாமி இருக்கார் இல்லையா சென்னை மலையும் முருகப்பெருமான்னு இருக்கார் சுவாமி மலை முருகப்பெருமான்னு இருக்கார் இந்த மூணு தெய்வங்கள்லாம் டிசம்பர் மாதம் உலகத்தையே காப்பாற்ற போகுது தட் இஸ் ரியாலிட்டி வேறு ஒன்றுமே பண்ண முடியாது வக்கரமாக குரு இருக்குது அதுக்கே பவர் உட்காந்துருக்கு எங்கே போய் என்னாது நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் நிலமை இருக்குது ஸோ வாட் இஸ் கோயிங் டு ஹேப்பன் இன் டிசம்பர் ஸோ டிசம்பர் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள்னால் மார்கழி மாதம் ஆரம்பம் மார்கழி மாதம்னால் என்ன தோம் திருப்பாவை திருவம்பாவை பெருமாள் வழிபாடு காலையில் நாலு மணி எந்திரிச்சு டைரெக்டாக சுவாமி கோவிலுக்கு போய் பாசுரங்கள் படித்து தீர்த்த பிரசாதம் சாப்பிட்டு வர்றதுங்கிறது ஒரு அத்தியாவசியம் முப்பது நாட்களும் மாதங்களில் மார்கழி தான் உத்தமம் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம் அதனால் மார்கழியில் பிறந்தக்கூடிய அத்தனை பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் தீர்க்க ஆயுஷ்மான் பவான் அதேமாதிரி மார்கழி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம் ஸோ இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக குரு வக்கரம் அடைஞ்சு டேட்டா மிதனத்துக்கு போய் செட்டில் ஆகிடுச்சு ஸோ இப்போ அடுத்த நாலஞ்சு மாதத்துக்கு வக்கரமாக தான் இருக்கும் பிப்ரவரி பதிமூணு வரைக்கும் ரணகலமாக இருக்கும் ஒரே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் அது ஒன்று வேறு என்னன்னா புதன் சுக்கரன் சேர்ந்து விருட்சிகத்தில் லக்ஷ்மி நாராயண யோகம் ஏற்படுகிறது ஒன் ஆஃப் த பெஸ்ட் பாயிண்ட் ஆஃப் டிசம்பர் அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படி நடக்கிறதுனால யாருக்கு நல்லது ஹண்ட்ரட் பர்சன்ட் கடகத்துக்கும் சூப்பர் விருச்சிகத்துக்கும் சூப்பர் இவங்க இந்த ரெண்டு ராசிகள் லக்னங்களுக்கு பரவாயில்ல ரிஷபத்துக்கும் ஏராளமான நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்கும் காசு பணம் ஃபுல்லாக வரும் சார் அப்படின்னு சொன்னால் மெயினாக துலா ராசி நண்பர்களுக்கு அதே மாதிரி எதிர்பார்க்காம ஒரு கெட்டியாக ஒரு சந்தோஷமாக கொடுக்கக்கூடியது இன்னும் நம்ம கும்பராசி நண்பர்களுக்கு மித்தன ராசி நண்பர்களுக்கு தனப்பிராப்தங்கள் நல்லாயிருக்கு நல்ல பெயர் சந்தோஷம் புது எலக்ட்ரானிக்ஸ் கேட்ஜெட் வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னா கன்னி மகரம் ரிஷபம் இவ்வாளுக்கெலாம் ஓரளவுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் புதுசாக எந்த விஷயத்த பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும் கடன் தீரக்கூடிய அதே மாதிரி லோன் கண்டிப்பாக வேணும்னா அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதுவும் வண்டிக்கான லோன் கல்வி கடன் பெண்களுக்கு சுபிக்ஷமாக இருக்கக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் யாருக்குன்னா மெயினாக விருச்சிகத்துக்கு மீனத்துக்கு அதே மாதிரி கடகத்துக்கு ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம் ஸோ பெஸ்ட் திங் பெஸ்ட் திங் அப்படின்னு சொல்லலாம் ஸோ யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெல்த்துலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னா கண்டிப்பாக எகெயின் சேம் பாயிண்ட் மகர ராசி நண்பர்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தனுசு மேஷம் சிம்மம் த வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும் ஹெல்த்து ஆரோக்கியம் ரீதியாக சில பேருக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிளாக்ஸு சில பேருக்கு சுழுக்கு சில பேருக்கு ஜூரம் வர்றது இதெல்லாம் நடக்கிறது மெயினாக பசங்கக்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு கொடுத்து போகிறது தான் பெட்டராக இருக்கும் ஸோ மற்றபடி பெரிய பாதிப்புகள் சரியாக இல்லைன்னு சொல்கிற மாதிரி தனி மனித ஜாதகங்களுக்கு கிடையாது இன் ஜென்ரல் பார்க்கும்போது சரியில்லை தான் சோ உங்க தசாப்திகள் நல்லா இருக்கிறச்சே உங்களுக்கு ஒண்ணும் பெருசா பாதிப்பு எல்லாம் ஒன்னும் கொடுக்காது நீங்க ஜோரா இருப்பீங்க தட்ஸ் அ ரியாலிட்டி ஒரு ஒரு ராசிக்கும் இப்ப நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ஐடியா பர்ஸ்ட் பார்க்கலாம் மிதுன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களை இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போறது பட்டு மோசமா இருக்க போறது ஆக்சுவலா சூரியன் செவ்வாய் ரெண்டுமே டேரெக்டா அவங்க மாத்த பாக்குறது ராசி லக்னத்திலேயே குரு அக்கரம் தலை மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில பேருக்கு நரம்புகள் சார்ந்த விஷயங்கள் சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு தும்பு வழக்கு ஃபேமிலிக்குள்ளே தேவையில்லாத பிரிவுகள் சண்டைகள் மனசு கஷ்டப்படக்கூடிய நிலைமைகள் சில விஷயங்கள் நடக்கிறது அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய சூரியன் செவ்வாக்கு கெடும் கிரகம்னு சொல்லக்கூடிய சனியுடைய பார்வை அந்த பார்வையோடையே உங்களை பார்க்குதுங்கிறதுனால பொதுவாகவே பிரிவுகள் நிறைய ஏற்படும் அதாவது வேலை நிமித்தமான பிரிவு ஒரு சில பேருக்கு ப்ராஜெக்ட் வந்துடும் சொல்லி ஃபாரின் போயிடுவீங்க வீட்டை ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மாதம் வீட்டை வந்து விட்டுட்டு போகிற மாதிரி சி தட் இஸ் ஆல்சோ குட் தாக்காலிகம் டெம்பரவரியான பிரிவு வந்தாலும் அது உங்களை பெருசாக பாதிக்காது அப்படி போயிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கும் பிரச்சனை கிடையாது உங்கள் மனைவிக்கும் பிரச்சனை கிடையாது உங்கள் ஃபேமிலிக்கும் பிரச்சனை கிடையாது நான் பார்க்கறது மெயினாக உங்கள் மனைவியுடைய அப்பா அவருடைய ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும் மனைவியோட ஹெல்த்து கணவருடைய ஹெல்த்து பார்த்துக்கணும் குழந்தைகள் இரண்டாம் குழந்தையோட ஹெல்த்து பார்த்துக்கணும் இந்த டைமில் வந்து இது ஒன்று தான் நான் பார்க்குறேன் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தள்ளி போய் நடக்கும் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிற மாதிரி முடிக்கிற மாதிரி வரும் அதாவது பழைய விஷயங்கள் பண்ணும்போது ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் பண்ணால் ஃபெயில் ஆயிட்டேன் செகண்ட் டைம் அட்டம் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சுருங்க புது விஷயத்தை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் தனித்தனம் போடும் ஒன்றுமே பண்ண முடியாது டிசம்பர் மாதம் நான் என்ன சொல்கிறேன்னா குரு வக்கரமாக மித்தனத்தில் உட்காந்துருக்கேன் நான் ஓப்பனாக சொல்கிறேன் யூஎஸ்கே சரியில்லை நமக்கு மட்டும் எப்படி நல்லா இருக்க போகுது லக்னமே அப்படி தான் இருக்குது ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று தாமதமாக உடம்பு ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அதில் உடம்பு ஹீட் இவ்வளோ இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு சில விஷயங்கள் செட் ஆகாது வெடிச்சிருன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி அந்த அந்த ஹீட்னால் நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படும் இந்த டைமில் நான் சொல்லக்கூடியது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது இப்போது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சார் நல்ல பார்ட்னர் சார் அவர் பெருசாக பண்ணுறான்னு சொல்கிறாருன்னா பத் பொய் அது அதெல்லாம் நடக்கவே நடக்காது இந்த மாதம் இந்த மாதம் பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் திரும்பி வரவே வர நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாறுற மாதிரி தான் இந்த மாதம் நான் கண்ணில் பார்க்குறேன் ஸோ ரொம்ப கவனமாக இருங்க சிம்பிள் சொல்யூஷன் வேணாம் சொல்கிறேன் நான் பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோவிலுக்கு தேன் போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க எப்போ பண்ணும் புதன்கிழமை புதன்கிழமை அடுத்த ஒரு மாதம் புதன்கிழமை புதன்கிழமை காலை ஆறு டு ஏழு தேன் அபிஷேகம் நரசிம்மருக்கு ஒரே பரிகாரம் தான் நரசிம்மரை பிடிச்சிங்கன்னா மட்டும் தான் நீங்கள் வெளியே வர முடியும் வேறு ஆப்ஷனே கிடையாது ஸோ அதனால் வித்தனராசி நண்பர்கள் இதை மட்டும் பண்ணுங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கப்படுது சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் ரொம்ப ஆவரேஜுங்க செவன்ட்டி பர்சன்ட் இருக்குது ஹெல்த் பார்த்துங்க